வணக்கமே நண்பனையர்களே நான் உங்கள் யுவராஜா பேசுகிறேன் சிதம்பரத்துல இருந்து எல்லாரும் எப்படி இருக்கீங்க நல்லா இருக்கீங்களா நல்லா இருப்பீங்க அப்படின்னு நினைக்கிறேன் நல்லா இல்ல அப்படின்னா கூட நல்லா இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம படைத்த கடவுளையும் நவ கிரகங்களையும் பஞ்சபூதங்களையும் வேண்டி இந்த வீடியோவை நான் ஸ்டார்ட் பண்றேங்க வழக்கம் போல குரு பெயர்ச்சி அன்று இலவச யாகம் நாம வளர்க்கிறோம் அதை பத்தி நான் பின்னாடி சொல்றேன் இந்த வீடியோல இந்த ராசிக்காரர்களுக்கு அடுத்த ஒரு வருடத்திற்கு வேலை மற்றும் தொழில் நட்பு காதல் திருமணம் குடும்ப வாழ்க்கை குழந்தை உடல் ஆரோக்கியம் முக்கியம் எந்த விஷயத்துல கவனமா இருக்கணும் பரிகாரங்கள் என்னென்ன போன்றவற்ற பற்றி விரிவா பாப்போங்க யாரெல்லாம் உங்களை உதாசீனப்படுத்தினாங்களோ பிரச்சனை கொடுத்தாலோ அவங்களே வந்து மன்னிப்பு கேட்டு உடனிருந்து உதவி செய்யும் காலகட்டம் அப்படின்னு சொல்லாங்க ஒண்ணு உங்களுக்கு உதவி செய்வாங்க இல்ல அப்படின்னாக்க இருந்த இடம் தெரியாம காணாம போயிடுவாங்க இருக்கும் பன்னிரண்டு ராசிகள்ல ஐந்து ராசிகளுக்கு அமோகமான காலகட்டம் அப்படின்னு சொல்லாங்க ஏன்னா குருவுடைய பார்வை இரண்டு ஐந்து ஏழு ஒன்பது பதினொன்று ஆகிய இடங்கள்ல போடுங்க அந்த இடத்துல இருக்கிற ராசிகள் எல்லாமே சம தூளா சூப்பரா இருக்குங்க கடந்த காலகட்டத்தில் ருணரோக சத்ரு அப்படின்னு கூறக்கூடிய கடன் நோய் எதிரிகள் இந்த விஷயத்தால ஏகப்பட்ட பாதிப்பு அடைஞ்சிருப்பீங்க ஆனா இந்த பயிற்சியில இருந்து திருமணம் கூட்டு தொழில் வாழ்க்கை துணை வெளிநாட்டு வாழ்க்கை காதல் ஆகிய பகவானால உங்களுடைய வீட்டுல ஏகப்பட்ட சுபகாரியங்கள் நடந்தே தீருங்க அது கல்யாணமா இருக்கட்டும் நிச்சயதார்த்தமா இருக்கட்டும் குழந்தை பிறக்கிறதா இருக்கட்டும் உங்களுடைய பிள்ளைகள் ஏஜ் அட்டன் பண்றதா இருக்கட்டும் ஒரு வீடு கட்டுறதுக்கு அடிகள் நாடுறதா இருக்கட்டும் வீடு கட்டி கிரகப்பிரவேசம் பண்றதா இருக்கட்டும் அறுபதாம் கல்யாணம் எண்பதாம் கல்யாணம் பண்றதா இருக்கட்டும் இந்த மாதிரி ஏகப்பட்ட சுபமங்கல் நிகழ்ச்சிகள் உங்களுடைய வீட்டுல நடக்குங்க கூட்டு தொழில் நல்ல லாபத்தை கொடுக்கும் என்னதான் வேதனையில இருந்தா கூட உங்களுடைய நீண்ட நாள் கனவுகள் இந்த காலகட்டத்துல குரு பகவானால பூர்த்தி ஆகுங்க எவர் தடுப்பார் என்ன குருஜி வீடியோ இவ்வளவு நினைக்காதீங்க என்ன பொறுத்த வரைக்கும் என்னுடைய வியூவர்ஸ் வாழ்க்கையை மாற்ற முன்னேற்ற எதெல்லாம் தேவையோ அதை எல்லாத்தையுமே இங்க சொல்லணும் சும்மா வீடியோ போடணும்னு போடுறதுல எந்த அர்த்தமோ இல்லங்க ஏன்னா நான் வியூஸ்க்காக பணம் சம்பாதிக்கிறதுக்காக வீடியோ போறவும் இல்ல இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாம பாருங்க இதுல ஏகப்பட்ட சூட்சமா சொல்லியிருக்கேன் அது கட்டாயமா உங்களுடைய வாழ்க்கைய மேம்படுத்த உதவுங்க ஷார்ட்டா வேணும் அப்படின்னு நினைக்கிறவங்க அடுத்த ஒரு ரெண்டு நிமிஷத்துல ஷார்ட்டா சொல்றேன் ஃபுல்லா வேணும் அப்படின்னு நினைக்கிறவங்க வீடியோவை ஸ்கிப் பண்ணாம பாருங்க காலச்சக்கரத்தின் மூன்றாவது வீட்டில் இருக்கும் மிதுன ராசியை பொறுத்த வரைக்கும் பாத்தீங்க அப்படின்னாக்கா இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு காலச்சக்கரத்தின் இரண்டாவது வீடான ரிஷப ராசிக்கு போகும் குரு பகவானால அதிக பண வரவு வரப்போகும் ஒரு முக்கிய முக்கியமான ராசி மிதுன ராசிங்க பொதுவா உங்க எல்லாருக்குமே நல்லாவே தெரியும் குரு பகவான் இருக்கும் இடத்தை விட பார்க்கும் இடத்துக்கு தான் பவர் அதிகம் அப்படின்ட்டு அதனுடைய அடிப்படையில குரு பகவானுடைய இரண்டு ஐந்து ஏழு ஒன்பதாம் பார்வைகள் சுபத்துவம் பெறும் அதுல முதல்ல இருக்கிறது இரண்டாவது இடமான மிதுன ராசிங்க கடந்த பத்து வருஷமாவே நிறைய விஷயங்களுக்கு நீங்க ஏங்கி தவிச்சிருப்பீங்க நடக்காம போயிருக்கும் பண கஷ்டம் பண கஷ்டம் உடல் நல கஷ்டம் எதை தொடராலும் நஷ்டம் அப்படின்னு இருந்திருக்கலாம் ஆனா இந்த ஒரு ஆண்டு உங்களுடைய வாழ்க்கையே மாற்றி அமைக்க போகுதுங்க இந்த காலகட்டத்துல நீங்க ஒரு இடம் வாங்கணும்னு நினைக்கிறீங்க ஒரு வீடு கட்டணும்னு நினைக்கிறீங்க ஏதோ ஒரு அப்பார்ட்மெண்ட்ல ஒரு வீடு வாங்கணும்னு நினைக்கிறீங்க எல்லாமே நடக்குங்க பத்து பைசா கூட சேமிக்க முடியலையே அப்படின்னு நினைச்சவங்களுக்கு இந்த காலகட்டத்தில் சேமிப்பு உயரும் நல்ல வேலை இல்ல இல்ல வேலையில ஏகப்பட்ட பிரச்சனை வேலையே கிடைக்கல அப்படின்னு நல்ல வேலை கை நிறைய சம்பளம் நம்மளே நினைச்சு பார்த்திருக்க மாட்டோம் இவ்வளவு பெரிய கம்பெனியில நம்மளுக்கு வேலை கிடைக்குமா அப்படின்னு சொல்லிட்டு அந்த அளவுக்கு உங்களுடைய தகுதி கேட்ட வேலை கட்டாயம் கிடைச்சே தீருங்க அதுல எந்த மாற்றமும் இல்ல வேலை கிடைச்சிருச்சு அப்புறம் என்ன திருமணம் தான் நிறைய பேருக்கு திருமணத்துக்காக வெயிட் பண்ணி இருப்பீங்க இந்த காலகட்டத்தில் திருமணம் சுமூகமா முடியறதுக்கு வாய்ப்புகள் நிறைய இருக்கு நிறைய பேர் இரண்டாவது திருமணத்துக்காக வெயிட் பண்ணிட்டு இருக்கீங்க அவங்களுக்கும் இந்த ஒரு வருஷம் மான வருஷம் அப்படின்னு சொல்லலாம் எனக்க குடும்ப இல்லறதுக்கான சுக்கர பகவானின் வீடான ரிஷப ராசியில போய் சேர்றாருங்க இது கூடுதல் அட்வான்டேஜ் அப்படின்னு சொல்லலாம் அதனால திருமணம் ஆகாதவர்களுக்கு திருமணம் நடைபெறும் கணவன் மனைவிடைய ஏகப்பட்ட பிரச்சனைகள் இருக்கு பிரிஞ்சு போல நினைச்சவங்க கூட ஒன்னா சேர்றதுக்கு வாய்ப்புகள் இருக்கு ஒரு சிலர் டிவோர்ஸ்க்காக வெயிட் பண்ணிருப்பீங்க அதுவும் பல வருஷமா இழுத்தடிச்சிருக்கும் ஆனா இந்த காலகட்டத்தில் டிவோர்ஸ் கிடைக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு ஏன்னா உங்களுக்கு எது சந்தோஷத்தை கொடுக்குமோ உங்களுக்கு எதிர்காலம் எதனால நல்லா இருக்கும் அந்த விஷயங்கள் எல்லாத்தையுமே குரு பகவான் நடத்தி கொடுத்துருவாரு அடுத்தது குழந்தை பிறப்பு நிறைய பேர் பாத்தீங்க அப்படின்னாக்க நீண்ட வருஷமா குழந்தை இல்ல அப்படின்னு சொல்லிட்டு நம்ம கால் பண்ணி கேட்டிருக்கீங்க நிறைய பேருக்கு பதினாறு வருஷமாவே குழந்தை இல்ல அப்பேற்பட்டவங்களுக்கு கூட இந்த காலகட்டத்துல குழந்தை பிறக்கிறதுக்கு குழந்தை பிறப்பதற்கு ஏகப்பட்ட வாய்ப்புகள் இருக்குங்க தேவைப்பட்டவங்க மருத்துவரை அணுகி அவர்களுடைய வழிகாட்டுதலின் பேரில் குழந்தை பாக்கியம் கட்டாயம் இருக்குங்க இதுக்கப்புறம் சொத்து சேர்க்கை நிறைய பேருடைய கனவு நாம் வசிப்பதற்கு ஒரு சொந்தமான வீடு அந்த கனவை இந்த காலகட்டத்துல குரு பகவான் நிறைவேற்றி கொடுப்பாருங்க ஏன்னா இந்த குரோதி வருஷத்துல நிறைய வருமானங்கள் வரப்போதுங்க உங்களுடைய

தொட்டதெல்லாம் பொண்ணாகும் நினைச்சது நடக்கும் கேட்டது கிடைக்கும் விதைச்சது விளங்கும் அப்படின்னு சொல்லலாம் இந்த குரு பயிற்சி பாத்தீங்க அப்படின்னாக்க மே மாசம் ஒன்னாம் தேதி பூமி செவ்வாய் பகவானின் வீடான மேஷ ராசியில இருந்து அசுரர்களின் குருவான சுக்கிர பகவான் வீடான ரிஷப ராசிக்கு தேவர்களின் குருவான தனக்காரகன் பணக்காரகன் புத்திரக்காரகன் குரு பகவான் இடம் பெயர்றாருங்க வழக்கம் போல குரு பெயர்ச்சி அன்று இலவச யாகம் நாம வளர்க்கிறோம் எனக்கு உங்களுடைய பெயர் நட்சத்திரம் ஒரு வரியில உங்களுக்கு என்ன தேவையோ அதை மட்டும் எனக்கு மெசேஜ் அனுப்புங்க வாட்ஸ்அப்ல வீடியோக்கு கீழே கமெண்ட்ல டைப் பண்ணாதீங்க ரொம்ப கஷ்டமா இருக்கு சரிங்களா கடந்த ஒரு வருஷமா எல்லா ராசிக்குமே கொஞ்சம் நல்லது நடந்தா கூட கோபப்பட்டு சண்டை போட்டுதாங்க நடந்திருக்கும் என்னதான் நீங்க சந்தோஷமா இருந்தாலும் கோபம் கொஞ்சம் அதிகமா தான் வந்திருக்கும் அதுக்கு காரணம் குரு பகவான் இருந்த இடம் அப்படிங்க ஆனா இப்போ குரு பகவான் போகும் இடம் வரிய நிலையில் இருப்பவர்களை கூட மாட மாளிகையில் தங்க வைத்து உணவையும் நேரமும் கையில பணத்தையும் இருக்க செய்யற போக குறைக்கு சேவை செய்ய ஆட்கள் சொகுசு வீடு சொகுசு வாகனம் துன்பம் இல்லாத மனம் பெண்கள் மூலம் ஆதாயம் பெண்கள் ஆதரவு உல்லாச வாழ்க்கை மது மாமிச வேட்கை வைரம் வைடூரியம் அணிதல் அரசனுக்கே உதவி செய்தல் ஊரே மெச்சும் அளவில் வாழறது ஆகிய அனைத்துக்கும் காரகத்துவம் பெற்று பொறுப்பேற்கும் பேருக்கும் சுக்கர பகவானின் வீட்டுக்கு குரு பகவான் போறது ஒன்னு இல்லங்க ஏகப்பட்ட இனிமேதான் உங்களுடைய வாழ்க்கையில சிறப்பான தரமான சம்பவங்கள் ஏராளமானது காத்திருக்குங்க குருவும் சுக்கரனும் இணைவதே கோட்டீஸ்வர யோகம் அப்படின்னு சொல்லாங்க முக்கியமா உங்களுக்கு ஏகப்பட்ட லாபம் கிடைப்பதற்கு முக்கியமான காரணம் குரு பகவான் லாபஸ்தானத்தை பாக்குறாருங்க குடும்பத்தில் ஏற்பட்டிருக்கும் குழப்பங்கள் நீங்கும் முக்கிய நிச்சயமா குரு பகவான் உங்களை பார்க்கிறாரு அப்படின்னாலே தேகபலம் மனோபலம் பணபலம் இந்த மூணு விஷயங்களுமே நல்ல முன்னேற்றத்தை பெறுங்க நீண்ட நாட்களாக நீங்க நினைச்சு வந்த தடைப்பட்ட காரியங்கள் எல்லாமே வெற்றிகரமாக முடியும் வேலை தொழில நல்ல முன்னேற்றம் இருக்கும் ஒரு சிலர் பாத்தீங்க அப்படின்னாக்க ரொம்ப வருஷமாவே வெளிநாட்டுக்கு போயிட்டு வேலை செய்யணும் அப்படின்னு சொல்றதையே மிகப்பெரிய கனவாவே வச்சிருப்பாங்க லட்சியமாவே வச்சிருப்பாங்க நிறைய முறை அதுக்கு முயற்சியா செஞ்சிருப்பாங்க அந்த விஷயங்கள் எல்லாத்துக்குமே இந்த காலகட்டத்தில் அனுகூலம் ஏற்படும் அப்படின்னு சொல்லலாங்க வெளிநாட்டுக்கே

மோசடிகள் நடக்குது அதுல கொஞ்சம் உசாரா இருங்க என்னைக்குமே வேலை பிசினஸ் பணம் சம்பாதிக்கிறது அப்படின்றது கொஞ்சம் கஷ்டம் தான் யாராவது வந்து இதை செய்யுங்க உங்களுக்கு இவ்வளவு லாபம் கிடைக்கும் இவ்வளவு பணம் தரேன் நீங்க இந்த ரிவ்யூ பண்ணுங்க இவ்வளவு பணம் தரேன் நீங்க இது செய்யுங்க வாலண்டரியா அவங்களே வந்து உங்ககிட்ட கேக்குறாங்க அப்படின்னாக்க உஷார் ஆயிடுங்க சதுரங்க வேட்டை மாதிரி உங்களுக்கு பல விரிக்கிறாங்க அப்படின்னு தான் சொல்லணும் ஏன்னா ஏகப்பட்ட பேர் நம்ம ஃபோன் பண்ணி சொல்றவங்களே இந்த மாதிரி இந்த வெப்சைட்ல நான் வேலை செஞ்சேங்க கடைசில பார்த்தாக்க அவங்க டூப்ளிகேட்டா இருக்கிறாங்க என்கிட்ட பத்தாயிரம் கொடுக்குற மாதிரி கொடுத்தாங்க இருபதாயிரம்

தேடி வரும் கடன்கள் அடைப்படும் சேமிப்புகள் அதிகரிக்கும் சித்திரை மாதம் முதல் உங்கள் வாழ்க்கையில திடீர் அதிர்ஷ்டம் தேடி வரப்போது மொத்தத்துல நைன்டி நன்மைகள் பெற போகும் ஒரு முக்கியமான ராசி இந்த மிதுன ராசிங்க அதுல எந்த மாற்றமும் இல்லங்க அன்றைய காலகட்டத்தில் இருந்தே அரை காசு உத்தியோகமா இருந்தாலும் அரண்மனையில வேலை செய்யணும் அப்படின்னு ஆனா படிச்சு முடிச்ச உடனே எல்லாருக்குமே அரசாங்கத்துல வேலை கிடைக்கிறது அப்படின்றது சாத்தியமே கிடையாதுங்க ஜாதகத்துல அரசாங்க வேலை பெறுவதற்குரிய கிரக அமைப்பு இருந்தா மட்டும்தான் இது அமையும் அப்படிப்பட்ட

ஏதோ ஒரு காரணத்தால துவங்கிய தொழில வளர்ச்சி அப்படின்றது இல்லாமே போயிருக்குங்க அப்படியே வரும் நீங்க போடுற பணம் ரொட்டேஷன்லயே இருக்கும் கடையில பாத்தீங்க அப்படின்னாக்கா ஆபீஸ்ல பாத்தீங்க அப்படின்னாக்கா ஏகப்பட்ட சரக்கு இருக்கும் ஆனா உங்க கையில லாபத்தை பார்த்தே இருக்க மாட்டீங்க அது எப்படி இருந்தாலும் இந்த காலகட்டத்துல லாபம் பல மடங்கு அதிகரிக்குங்க எங்கெல்லாம் தடைகள் இருந்துச்சோ எந்த விஷயத்துல நீங்க தோத்து போனீங்களோ அது எல்லாமே வெற்றியா மாறும் காலகட்டம் இந்த குரு பயிற்சி அப்படின்னு சொல்லுவாங்க உங்களுக்கு இந்த வருடம் முழுவதுமே நன்மைகள் நடக்க முதல் சூட்சமா குரு முயற்சி தொடங்கியதும் ஆலங்குடி கோயிலுக்கு போயிட்டு குரு பகவான தரிசனம் செய்யறது உங்களுக்கு ஏகப்பட்ட பாக்கியங்களை அள்ளித்தரும் அப்படின்னு சொல்லாங்க கூடவே நம்மளை வழிநடத்தின உண்மையான குரு நம்மளுடைய டீச்சர்ஸ் ட்ரைனர்ஸ் வேலை கொடுத்த ஓனர் முதலாளி அப்படின்னு யாரெல்லாம் உங்களுக்கு நல்ல விஷயங்களை சொல்லி தந்து அறிவை வளர்த்தாங்களோ அவங்கள நேர்ல போயிட்டு பார்த்து நன்றி சொல்றது உங்களுக்கு ஏகப்பட்ட நன்மைகளை அள்ளித்தரும் அப்படின்னு சொல்லாங்க உங்க நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கலாம் வெளிநாடுகள்ல நவம்பர் மாதம் கடைசியா வரும் வியாழக்கிழமைய நன்றி சொல்லும் நாள்

நன்றியுணர்வு கல் அப்படின்னு சொல்றாங்க இத பத்தி நீங்க கூகுள்ல கூட சர்ச் பண்ணி பார்த்து தெரிஞ்சுக்கலாம் இதுதான் நம்மளுடைய திருவள்ளுவர் கூட என் நன்றி கொண்டாருக்கும் உய்வுண்டாம் உய்வில்லை செய் நன்றி கொன்ற மகற்கு அப்படின்னு சொல்லி இருக்காரு நமக்கு உதவி செய்தவர்களின் நன்றியை மறந்தவங்க வாழ்க்கையில உயர்ந்ததா சரித்திரமே கிடையாதுங்க இது ஹண்ட்ரட் இல்ல டூ உண்மை அதனால இந்த குரு பயிற்சி அன்றோ அல்லது அதற்கு பிறகோ உங்களுக்கு அறிவை தந்தவர்களை சந்தித்து ஆசீர்வாதம் பெறுவது ஏகப்பட்ட நன்மைகளை புடிச்சு இழுக்கும் அப்படின்னு சொல்லலாம் நம்ம கிட்ட போன் பண்ற நிறைய பேர் கவலைப்படும் மற்றும் எதிர்பார்க்கும் ஒரு முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னாக்கா தன் பிள்ளைகளுக்கு சரியான வயதுல திருமணம் செய்து வைத்து தன் பேரன் பேத்தி என தன்னுடைய தலைமுறை முறை பார்க்க வேண்டும் என்பதுதான் ஆனா கடந்த சில வருஷமாவே இந்த ராசியில இருக்கிற நிறைய பேருக்கு திருமணம் தள்ளி போயிருக்கு பிக்ஸ் பண்ண கல்யாணம் நின்று போயிருக்கு செட் மாதிரி இருக்கும் திடீர்னு அப்படி எந்த கம்யூனிகேஷன் இல்லாம எந்த பேச்சுவார்த்தையும் இல்லாம நின்னு போயிருக்கும் அந்த விஷயங்கள் எல்லாமே இப்போ மாறுங்க உங்களுக்கோ உங்கள் பிள்ளைகளுக்கோ சரியான பொருத்தத்துல திருமணம் நடக்க ஏகப்பட்ட வாய்ப்புகள் இருக்கு பக்காவா பிளான் பண்ணுங்க முடிஞ்ச வரைக்கும் பொருத்தம் பார்த்து திருமணம் பண்றது நல்லதுங்க ஒண்ணு இல்ல ரெண்டு மூணு ஜோசியர் கிட்ட ஜாதகத்தை கொண்டு

நபருக்கு திருமண யோகம் தாமதமாகும் நாம் செய்யக்கூடிய இந்த தான தர்மங்கள் நற்செயல்கள் சனி பகவானுடைய தோஷத்தையே போகக்கூடியதா இருக்குங்க சனி பகவான் மட்டும் இல்லங்க ராகு கேது தோஷத்தை கூட நீங்கள் செய்யும் தான தர்மங்கள் தோஷங்களை துரத்தி அடிக்கும் அப்படின்னு சொல்லலாம் கூடவே இந்த காலகட்டத்தில் குரு பகவான் உங்களுக்கு சப்போர்ட்டா இருக்கிறார் அப்படின்றதால மஞ்சள் நிற உடைய வியாழக்கிழமை தோறும் அணிந்து வருவது ரொம்ப நல்லதுங்க என்னடா மஞ்சள் கலர் சொல்றேனே அப்படின்னு பாக்குறீங்களா மஞ்சள்னா லைட் ஷேடுல மஞ்சள் இல்லைன்னா மஞ்சள் மிக்ஸ் பண்ண மாதிரி டிரெஸ் அணிந்து வருவது ரொம்ப நல்லது நல்லது அட்லீஸ்ட் மஞ்ச கலர் கை குட்டையாவது கையில வச்சுக்கோங்க அது உங்களுக்கு சிறந்த பாசிட்டிவிட்டிய அட்ராக்ட் பண்றதுக்கு அப்சர்வ் பண்றதுக்கு யூஸ்ஃபுல்லா இருக்கும் அடுத்தது குழந்தை பிறப்பு திருமணமான அடுத்த ஆண்டே குழந்தை பிறப்பு நடக்கணும் அட்லீஸ்ட் ஒரு மூணு வருஷத்துக்குள்ளேயாவது குழந்தை பிறந்துச்சு அப்படின்னாக்கா அந்த குடும்பத்துல சந்தோஷம் நிலைச்சி நிக்கோங்க அப்படி நிகழாத போது ஜாதக ரீதியா ஏதாவது தடை இருக்கா அப்படின்னு பாத்துக்கோங்க எல்லாத்துக்குமே ரெமிடி இருக்குங்க இப்ப எல்லாம் பாத்தீங்கன்னா டாக்டர் கிட்ட போறீங்க அப்படின்னாக்கா பிரிஸ்கிரிப்ஷன் எழுதுவாங்க டேப்லெட்ஸ் காலையில சாயந்தரம் காலையில சாயந்தரம் காலையில நைட்டு சிறப்பு அப்படின்னு கொடுப்பாங்க அதே போலதாங்க அந்த காலகட்டத்தில் கோயில்களை எழுதுனாங்க உடம்பு சரியில்லையா இந்த கோயிலுக்கு போ திருமணம் ஆகணுமா தோஷம் இருக்க இந்த கோயிலுக்கு போ குழந்தை பிறக்கணுமா கரு தங்கணுமா கரு பக்கவா இருக்கணுமா எந்த பாதிப்பும் இல்லாம இருக்கணுமா குழந்தை நல்லபடியா பிறக்கணுமா இந்த கோயிலுக்கு போ அப்படின்னு சொல்லிட்டு எல்லாத்துக்குமே ஒவ்வொரு கோயில் இருக்குங்க அந்த கோயில நீங்க போறீங்க நிக்கிறீங்க பூஜை செய்யறீங்க அப்படின் போது மேல இருக்க அந்த காஸ்மிக் எனர்ஜியை அப்படியே புடிச்சு இழுத்து உங்ககிட்ட கொடுக்கும்போது உங்களுடைய உடலே சரியாகும் அப்படின்னு சொல்லிட்டு சயின்டிபிக்காவே நிரூபிச்சிருக்காங்க இந்த காலகட்டம் உங்களுக்கு சூப்பரா இருக்குங்க பெரும்பாலும் எல்லாருமே ஆசைப்படுறது எதுக்கு பல மன வாழ்க்கை சுகபோகங்கள் ஆரோக்கியமான நீண்ட ஆயுள் இந்த மாதிரி விஷயங்களை பல கிரகங்கள் தந்தாலும் எல்லாவற்றுக்குமே சிகரமாக மணிமுடியாக இருக்கிறது வாரி வழங்கக்கூடிய தன்மை சுக்ரன் தான் சுகபோகங்களுக்கு அதிபதி திருமண பாக்கியத்துக்கு அதிகாரம் வகிப்பவர் இன்பங்களின் ஊற்றாக இருப்பவர் இயல் இசை நாடகம் உள்ளிட்ட ஆய கலைகள் அறுபத்தி நான்குக்கும் அதிபதி அப்படின்னு சொல்லாங்க தாம்பத்திய வாழ்க்கை மகிழ்ச்சியாக இருப்பதும் இவருடைய அனுகிரகத்தால்

விழுந்து தினம் தினம் வணங்கினாலும் குலதெய்வ உத்தரவு இல்லாம இஷ்ட தெய்வத்தின் பூரண அருள் கூட கிடைக்காதுங்க எனவே நம்மிடம் உள்ள நமக்கு எப்போதும் உதவ தயாராக இருக்கும் அவரவர் தெய்வத்தை முதல்ல வணங்குங்க அதன் பின்னர் அனைத்து இஷ்ட தெய்வத்தையும் வணங்கி அனைத்து தெய்வத்தின் அருளையும் பெறுங்க இது ஓலை சோடியில் கிளியராக அகத்தியர் சொல்லியிருக்காரு கேட்பதும் கேட்காமல் இருப்பதும் அவரவருடைய கர்ம அடிப்படையில் தாங்க நடக்கும் இன்றைக்கு நான் ஒரு விஷயம் சொல்றேன் இது நீங்க ஃபாலோ பண்ணுறீங்க அப்படின்னாக்கா அது உங்களுக்கு நல்ல விஷயத்தை அள்ளி கொடுக்கும் ஃபாலோ பண்ண முடியல

உடல்நல சோர்வால பிரச்சனை நம்பின நண்பர்கள் காதலால பிரச்சனை திருமணத்துக்கு பிறகு வாழ்க்கை துணை மாமனார் மாமியார் இப்படி ஏகப்பட்ட பிரச்சனைகளை அனுபவித்துக் கொண்டிருந்த எல்லா உறவுகளும் கைவிட்ட நிலையில இருந்த இந்த பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்க அப்படின்னாக்கா இருக்கிற இந்த மிதின ராசிக்காரர்களுக்கு கை கடுத்து தூக்கிவிட எப்படி ஹனுமன் சஞ்சீவி மலையை தூக்கி கொண்டு வந்து காப்பாற்றுவாரோ அப்படி இந்த பணக்காரகன் தனக்காரகன் புத்திரக்காரகன் பொன்னவன் நல்லவன் என்று அழைக்கும் குரு பகவான் உங்களுடைய வாழ்க்கையில ஏகப்பட்ட நல்ல நல்ல விஷயத்தை நிகழ்த்த போறாருங்க முக்கியமா இனிமே பணப்புழக்கம் அதிகரிக்குங்க என்ன செஞ்சாலும் சரி எவ்வளவு உழைத்தாலும் சரி பணம் இந்த லாபம் வரவே மாட்டது எப்பதான் இந்த நிலை மாறும் அப்படின்னு கேட்டிருக்கீங்க நிறைய பேர் மெசேஜ் அனுப்பிச்சிருக்கீங்க இப்போ இந்த காலகட்டத்தில் கட்டாயம் மாறுங்க ஏன்னா இந்த பணக்காரகன் குரு பகவான் வந்துட்டாருங்க கடந்த சில வருஷங்களா பாத்தீங்க அப்படின்னாக்கா சனி பகவானா இருக்கட்டும் ராகு கேது பகவானா இருக்கட்டும் உங்களுடைய ராசிநாதனா இருக்கட்டும் யாருமே உங்களுக்கு அந்த அளவுக்கு நல்லது செய்யல அப்படின்னா சொல்லணும் எல்லாருக்குமே நல்லது மட்டுமே செய்யும் குரு பகவான் கூட உங்களுக்கு நல்லது செய்யலங்க கடந்த காலத்துல உங்களுடைய கர்ம போட்டு பாடா படுத்து எடுத்துருச்சு அப்படின்னு சொல்லணும் உங்களுடைய நீங்க தெரிஞ்சும் தெரியாமலும் செய்த பாவங்கள் மொத்தமா தண்ணியில போட்ட உப்ப போல கரைஞ்சி காணாம போயிடுங்க இந்த காலகட்டத்தில் அப்படின்னு சொல்லலாங்க முக்கியமா கடந்த பத்து வருஷத்துல பதினெட்டு வயசுல இருந்து முப்பது வயசு வரைக்கும் இருந்த எல்லாருக்குமே ஏகப்பட்ட ப்ராப்ளங்க அவங்க சின்ன வயசுல இளம் வயசுல அனுபவிக்க கூடிய சின்ன சின்ன சந்தோஷத்தை கூட அனுபவிக்கலங்க தவற விட்டுட்டாங்க இனிமே எல்லாமே மாறப் போகுதுங்க உங்களுடைய வாழ்க்கையில சந்தோஷமான விஷயங்கள் நிறைய நடக்க போகுது அப்படின்னு தாங்க சொல்லணும் நான் உங்களுக்கு பிரச்சனைகளை சரி செய்யறதுக்கு சொல்யூஷனாக சொல்றேன் அத ஃபாலோ பண்ணாலே போதுங்க நிறைய பேர் நம்ம கிட்ட ஃபோன் பண்ணி நான் இன்னைக்கு வேலைக்கு இன்டர்வியூக்கு போறேன் குருஜி ப்ளீஸ் எனக்காக கொஞ்சம் வேண்டிக்கோங்க இன்னைக்கு ஒரு நல்ல விஷயம் இருக்கு போறேன் அதுக்காக எனக்கு வேண்டிக்குங்க அப்படின்னு கேட்டிருக்கீங்க நம்மளும் நிறைய பேருக்காக வேண்டிக்கிட்டு இருக்கோம் அவங்களுடைய வாழ்க்கையிலும் நிறைய நல்ல விஷயங்கள் நடந்திருக்கு ஆனா உங்க எல்லார்கிட்டயுமே நான் ஒரு சின்ன ரெக்கொஸ்ட் வச்சிக்கிறேன் நிறைய பேர் குட் மார்னிங் ஈவினிங் மெசேஜ் அனுப்புறீங்க சில பேர் ஃபார்வர்ட் மெசேஜ்

பேருக்கு இளைஞர்களுக்கு வேலை வாங்கி கொடுத்துருக்கங்க அவ்வளவு ஏங்க சும்மாவே என்கிட்ட போன் பண்ணி ஐயா எனக்கு சாப்பிடறதுக்கு கூட காசு இல்ல ஏதாவது ஹெல்ப் பண்ணுங்க இந்த மாதிரி நான் இன்னைக்கு இன்டர்வியூக்கு போறேன் அந்த வழி செலவு கூட காசு இல்ல ஏதாவது ஹெல்ப் பண்ணுங்க இந்த மாதிரி உடம்பு சரியில்லாம ஹாஸ்பிட்டல் அட்மிட் பண்ணிருக்காங்க முடிஞ்சத ஹெல்ப் பண்ணுங்க என்னுடைய குழந்தைக்கு என்னுடைய பிள்ளைக்கு திருமணம் வச்சிருக்கிறேன் என்கிட்ட அந்த அளவுக்கு வசதி இல்ல அப்படின்னு சொல்லி நிறைய பேர் நம்ம கிட்ட ரெக்வஸ்ட் வச்சிருக்காங்க நிறைய பேருக்கு நம்ம பண்ணி கூட கொடுத்துருக்கோங்க நான் கடவுள் கிட்ட வேண்டது எல்லாமே எனக்கு நிறைய கூடு நான் அதை நிறைய செய்யறேன் அப்படின்னு சொல்லிட்டு கொடுக்குற நோக்கத்துல நான் கேட்கிறேன் எனக்கும் கடவுள்

ரெண்டு பேருக்குள்ள அன்யோன்யம் அதிகரிக்கும் ஒரு லவ்லா ஒரு அபெக்ஷனா ஒரு நெருக்கமா இருப்பாங்க விவாகரத்து வேணும் அப்படின்னு சொல்லிட்டு கோர்ட் படி ஏறினவங்க கூட என்னுடைய மனைவி என் மேல ரொம்ப பாசமா தான் நான் இருந்தேன் நான் தானே கோவப்பட்டிருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு கணவன் மறுக்கலாம் என் ஹஸ்பண்ட் என் மேல உன் எல்லாமே பாசமா தான் இருந்தார் நான் என்ன கேட்டாலும் வாங்கி கொடுத்தாரு என்ன நான் சில நேரத்தில் கோவமா நடந்துட்டு இருக்கேன் அவருடைய சூழ்நிலை புரியாம அவருடைய ஆபீஸ்ல என்ன பிரச்சனை இருக்குன்னு தெரியாம நான் அவரை கத்தி விட்டு இருக்கிறேன் என் தான் தப்பு அப்படின்னு சொல்லிட்டு மனைவி மறுக்கலாம் புரிஞ்சுக்கிட்டேன் ரெண்டு பேரும் ஒரு அண்டர்ஸ்டாண்டிங்ல போயிருவாங்க விவாகரத்தும் கேன்சல் ஆகும் சொன்ன மாதிரி இடம் மனை நிலம் வீடு வண்டி வாகனம் பொன் பொருள் ஆடை ஆபரண சேர்க்கை அப்படின்னு சொல்லிட்டு ஏகப்பட்ட நல்ல விஷயங்கள் உங்களுக்கு நடக்கும் ஏன்னா அதற்கேற்ற வருமானம் உங்களுக்கு வரும் அந்த வருமானத்தை நீங்க இந்த மாதிரி இன்வெஸ்ட்மெண்ட் செய்யலை அப்படின்னாக்கா அது வீண் விரயமா மாறுறதுக்கும் வாய்ப்புகள் இருக்கு அதனால வர பணத்தை சிக்கனமா செலவு பண்ணுங்க சேர்த்து வச்சிக்கங்க அது உங்களுக்கு எதிர்காலத்துல உதவும் கடந்த காலகட்டத்தில் நீங்க வேலைக்கு போறதா இருக்கட்டும் தொழில் செய்கிற கடைக்கு போறதா இருக்கட்டும் கால தாமதங்கள் நடந்துகிட்டு இருந்திருக்கலாம் ஏதாவது ஒரு தடவை வந்திருக்கோம் வந்திருக்கும் ஆனா இந்த காலகட்டத்தில் நீங்க ஆன் டைம்ல எந்த வேலையா இருந்தாலும் சரி பக்கவா முடிச்சிருவீங்க வராகி அம்மனை வழிபடுவது உங்களுடைய சிந்தனையை ஒரு வெற்றிக்கான பாதையில கொண்டு செல்லும் நீங்கள் எதிர்பார்த்த எதிர்பாராத நன்மைகள் எல்லாமே உங்களுக்கு கிடைக்குங்க அதிர்ஷ்டம் உங்கள் வீட்டு கதவை தட்டோ தட்டோன்னு தட்டுங்க மகாலட்சுமி உங்கள் வீட்டில் வாசம் செய்வார்கள் அவ்வளவுதாங்க இந்த பயிற்சி சம தூளா தாங்க இருக்கு உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க ரொம்ப பிடிச்சிருந்தது அப்படின்னாக்க உங்களுடைய ரிலேட்டிவ்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்க நம்மளது வெறும் ஜோதிட நிலையம் இல்லங்க அறிவியல் கடவுள் ஜோதிடம் இந்த மூன்றையும் ரிலேட் பண்ணி நாட்டு மக்களுக்கு எப்படி எல்லாம் நல்லது செய்ய முடியும் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய ரிசர்ச் நாங்க பண்ணிட்டு இருக்கோம் அது எல்லாத்தையும் உங்களுக்கு உடனுக்குடன் கிடைக்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க நீங்கள் இறைவனிடம் கேட்ட எல்லாமே உங்களுக்கு கிடைக்கணும்னு சொல்லிட்டு மனவளம் உடல் நலன் பொருளாதார முன்னேற்றம் என்று எல்லாமே கிடைக்க இறைவனை வேண்டி இந்த பதிவினை நான் நிறைவு செய்கிறேன் நன்றி வணக்கம் வாழ்க வளமுடன்